இந்த மாசி மக நாளில் ஆறு, கடல், குளம் இந்த மாதிரி நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருப்பதாக நம்பிக்கை இருக்குது. அந்த மாசி மக நன்னாளில் ஏழு ஜென்ம சாபம் நீங்கணும் அப்படின்னாலும், புண்ணியம் அதிகரிக்கணும் அப்படின்னாலும், கடன் தொல்லைகள், நோய் பிரச்சனைகள், கஷ்டம் எல்லாம் விலகணும் அப்படின்னாலும் நம்ம குளிக்கும் தண்ணீரில் செய்யக்கூடிய மிக அற்புதமான ஒரு பரிகாரம். இதை செய்தாலே போதும், இதை சேர்த்து குளித்தாலே போதும், நீர்நிலைகளில் புண்ணிய நீராடிய பலனை நம்ம முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மாசி மகம் அன்னைக்கு புனித நீராடினோம் அப்படின்னா ஏழு ஜென்ம பாவங்கள் கூடிய எல்லாமே அடியோடு நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மாதங்களில் மகத்தான மாதம் அப்படின்னு சொல்லப்படுவது தான் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதத்துக்கு இறைவன் வழிபாட்டிற்கான சிறந்த மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. மாதங்களில் மகத்தான மாதம் அப்படின்னு அழைக்கப்படும் இந்த மாசி மாதத்தும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மனிதர்களை மனிதர்களாக பிறந்த எல்லாருமே தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செய்வது அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம். மாசி நா மாதத்தில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தை நிச்சயமாக ஜகத்தை ஆழ்வார்கள் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அதே போல் மாசி கயிறு பாசி படியும் அப்படிங்கிற பழமொழியும் இருக்குது. இந்த மாதத்தில் பெண்கள் புது மாங்கல்ய சரடை கட்டிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. அதே போல் பாவம் செய்துவிட்டு பாவத்துக்கு பரிகாரமாக புண்ணியம் தேடி ஒவ்வொருவரும் நிறைய ஆலயத்துக்கு போகிறோம். இதனால் ஏற்படும் தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக ஜபம், தபம் இந்த மாதிரி பலவேறு பலி பரிகாரங்களும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதத்தில் சிறப்பு இருந்தாலும் இந்த மாசி மாதத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுடன் கூடிய மக நட்சத்திர நாள் தான் அந்த மாசி மகம். அது மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வருது. இந்த அற்புதமான நாளில் குளிக்கும் தண்ணீரில் செய்யக்கூடிய மிக மிக ஒரு எளிமையான பரிகாரம். முடிந்தவர்கள் பக்கத்தில் இருக்கிற நீர்நிலைகளில் போய் நீராடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் பார்த்தோன்னா மாசி மகத்தன்னைக்கு கடல், குளம் இல்லைன்னா ஆறு இந்த மாதிரி நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியாக அந்த கங்கை கலப்பதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, மாசி மகத்தன்னைக்கு புனித நீராடல் அப்படிங்கிறது ஏழு ஜென்ம பாவங்களை கூட அடியோடு போக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மகத்தன்னைக்கு விரதம் இருப்பவங்க, விரதம் இருக்க விரும்புபவர்கள் காலையில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி சிவ சிந்தனையோடு சிவன் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னும், இந்த மாதிரி செய்பவர்களுக்கு நோய் அகலும், கஷ்டங்கள் தீரும், கடன் பிரச்சனை குறையும், பாவங்களை குறைத்து கொண்டு புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுனால இதை செய்வாங்க. ஆனால் நீர்நிலைகளில் போய் குளிக்க முடியாதவங்க என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்க வீட்டிலேயே நம்ம குளிக்கும் அந்த தண்ணீரில் குளிப்பதற்கு முன்பாக ஒரு அரை மணி நேரம் இந்த ஒரு பொருளை போட்டு வைத்துவிட்டு பின் குளிப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டிப்பாக குளிக்கும் தண்ணீரில் கல்லுப்பு சேர்ப்பது அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். கல்லுப்பை சேர்ப்பது அப்படிங்கிறது உடலில் உள்ள நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் சக்திகளை எதிர்த்து வெளியில் கொண்டுட்டு வந்து பாசிட்டிவ் எண்ணத்தை நம்ம அதிகரிக்க செய்யும். மைண்டு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கிறதுக்காக அந்த கல்லுப்பை சேர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதோடு சேர்ந்து நம்ம சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான மற்றும் ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சொட்டு சுத்தமான பசும் பாலும் அதோடு சேர்ந்து பன்னீர் பன்னீர் ரோஜா இதழ்கள் கிடைச்சிச்சின்னா அந்த இதழ்களையே தாராளமாக போட்டுக்கலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் பன்னீர் வாட்டர் தாராளமாக நம்ம குளிக்க போகிற தண்ணீரில் அதை பயன்படுத்தி அந்த நீரில் நம்ம குளிக்கும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக ஒரு சொட்டு சுத்தமான காய்ச்சாத பாலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த பாலோடு சேர்ந்து பன்னீர் ரோஜா இதழ்கள் இருந்ததுன்னா அதை தே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்குள்ள பன்னீர் வாட்டர் ஊற்றி அரை மணி நேரம் அந்த தண்ணீரில் அது இருக்கும்படி பார்த்துக்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி நம்ம குளிக்கக்கூடிய அந்த தண்ணீரில் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது ஏழு ஜென்ம பாவத்தை நீக்க வல்லது. அது மட்டுமல்ல, நதி நிலைகளில் நீராடிய அந்த பலனை முழுவதுமாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த ஒரு நாளை தவற விடாமல் இந்த ஒரு பொருளை நம்ம குளிக்கும் தண்ணீரில் கலந்து அரை மணி நேரத்துக்கு பிறகு அந்த தண்ணீரில் நம்ம குளிக்கும் பொழுது நீர்நிலைகளில் குளித்த அதே பலனை நமக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகி சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பை அந்த இறைவன் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்து எல்லாம் வல்ல எம்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு நலமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.